வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகவிலிருந்து நகர்ந்து மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுக முகாமுக்கு வந்திருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்துல தன்னை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில இன்றைக்கு இணைத்திருக்கிறார். அவரை இணைத்துக் கொண்டதுல திமுகவுக்கு என்ன லாபம், இணைந்ததுல அவருக்கு என்ன லாபம், இந்த ரெண்டு புள்ளியில தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கோம். முதல்ல பி ஹெச் பாண்டியன் அவர்களுடைய மகன் மனோஜ் பாண்டியன். பி ஹெச் பாண்டியன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல சபாநாயகராக இருந்தவர். அது மட்டும் இல்லாம ஆளுநருக்கு எப்படி அதிகாரம் இருக்குன்னு இன்னைக்கு பெரிய பேசு பொருளாகவும் சர்ச்சையா மாறிட்டு இருக்கோம். அதற்கெல்லாம் முன்பாகவே சபாநாயகருக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கு என்பதை தன்னுடைய உரைகளின் மூலமாக காட்டியவர். ஒரு கார்ட்டூன் வெளியிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஆனந்தவிகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்களையே கைது செய்வதற்கு உத்தரவிட்டவர் சபாநாயகராக அன்றைக்கு இருந்த பி ஹெச் பாண்டியன் அவர்கள். அந்த பி ஹெச் பாண்டியன் அவர்களுடைய மனைவி, அதாவது மனோஜ் பாண்டியன் அவர்களுடைய தாயார் யாருன்னு பாத்தீங்கன்னா சிந்தியா பாண்டியன். அவர் என்னவா இருந்தாங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரா இருந்தாங்க. ரெண்டு பேருமே இப்ப காலமாயிட்டாங்க. மனோஜ் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞர், சட்டம் பயின்றவர், வழக்கறிஞர் தொழில ரொம்ப ஆக்டிவா வழக்கறிஞராகவும் இருக்கக்கூடியவர். பி ஹெச் பாண்டியன் அவர்களுடைய மகன் என்கிற அடிப்படையில கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சேரன் மகாதேவியில போட்டியிடுவதற்கான வாய்ப்பு மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு வழங்கப்படுது. மனோஜ் பாண்டியன் ஜெயித்திருந்தார், எம்எல்ஏவாகவும் இருந்தார். இவர்களுக்கு ஊர் பூர்வீகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேர்மாதேவி பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிந்தபேரி. அந்த கோவிந்தபேரி பகுதியில நீண்ட காலமா நிலவி வந்த குடிநீர் பிரச்சனையை தீர்த்தலிருந்து தொடங்கி சின்ன பகுதியான அங்க மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட உறுப்பு கல்லூரின்னு சொல்லக்கூடிய மனோ கல்லூரியை கொண்டு வந்தது வரை இவர்களுடைய பணிகள் ரொம்பவே அதிகம். அதனால அந்த தொகுதிக்குள்ள அவர்களுக்கு நல்ல செல்வாக்கு அதிகம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புல அந்த சேரன் மகாதேவி தொகுதி நீக்கப்பட்டு விடுகிறது. அப்ப சேரன்மகாதேவி தொகுதி போயிட்டு அம்பாசமுத்திரம் தொகுதியோட அதுல இருந்த பகுதியெல்லாம் சேர்க்கப்படுது. அதற்கு பின்பு ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை செல்வி ஜெயலலிதா அவர்களால ராஜ்யசபா உறுப்பினராக்கப்பட்டவர் மனோஜ் பாண்டியன். அதற்கு பின்பு நீண்ட இடைவெளிக்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டார். ஆலங்குளம் தொகுதியில போட்டியிட்டார். ஆலங்குளத்துல இவர் யாரை எதிர்த்து ஜெயிச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூங்கோதை ஆலடி அருணா. பூங்கோதை ஆலடி அருணா திமுக முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அது மட்டும் இல்லாம திமுகவுடைய மூத்த தலகர்த்தர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய ஆலடி அருணா அவர்களுடைய மகள். சோ அவர்களை எதிர்த்து இவர் ஜெயித்திருந்தார். அந்த தொகுதியினுடைய பாரம்பரியம், ஆலங்குளத்தினுடைய பாரம்பரியத்தை பாத்தீங்கன்னா இதுவரை நடந்த பத்து தேர்தல்கள்ல ஐந்து தேர்தல்கள்ல அதிமுகவும் ஐந்து முறை அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் ஜெயிச்சிருக்காங்க. சமபலத்தோட மோதக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. சோ அந்த தொகுதிக்குள்ள இப்படியான சூழல்ல மனோஜ் பாண்டியன் இந்த முறை களம் கண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பூங்கோதை ஆலடி அருணா அவர்கள் தோல்வி அடைந்திருந்தார். பூங்கோதை ஆலடி அருணா அவர்கள் தோல்வியடைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் பனங்காட்டுப்படை கட்சியினுடைய ஹரிநாடார் அவர்கள் அந்த தொகுதியில தனித்து தேர்தலை சந்தித்தார். ஹரிநாடாருடைய மூவருமே நாடார் சமூகம் தான் என்றாலும் கூட ஹரிநாடாருடைய ஓட்டு கணிசமான அளவுக்கு பூங்கோதை அவர்களை தான் கீழே இறக்குது. ஏன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆலங்குளம் டவுன்ஷிப்ல இருந்த ஓட்டை தான் அதிகமா ஹரிநாடார் வாங்கியிருந்தார். சோ அது வந்து மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு தான் சாதகமாக முடிந்திருந்தது. சரி, இப்ப பூங்கோதை ஆலடி அருணா அவர்கள் இந்த தேர்தலை மீண்டும் அவருக்கு திமுக வாய்ப்பு வழங்கினால் அவருக்கு சில சவால்கள், சில சிக்கல்கள் அதுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத திமுக மார்க் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல பூங்கோதை ஆலடி அருணா அவர்களுடைய சொந்த தாயார் என் மகள் என்னை துன்புறுத்துறாங்க, அடிச்சாங்கன்னு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அது பெரிய சர்ச்சையாக இருந்தது. அதே போன்று பூங்கோதை அவர்களுடைய சகோதரரும் சீட் ரேஸ்ல இருந்தார். அவரும் அக்காவுக்கு எதிராக முறுக்கி கொண்டிருந்தார். இது போதாது என்று அந்த காலகட்டத்துல பூங்கோதை ஆலடி அருணா அவர்களுக்கும் அன்றைக்கு மாவட்ட செயலாளராக இருந்த சிவபத்மநாபன் அவர்களுக்கும் எதிரும் துருவமான அரசியல், ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. மீண்டும் இப்பொழுது பூங்கோதைக்கு சீட்டு கிடைத்தால் சிவபத்மநாபனும், சிவபத்மநாபனுக்கு சீட்டு கிடைத்தால் பூங்கோதையும் மாற்றி மாற்றி அரசியல் செய்வார்கள் என்பதால் அங்க கலை யதார்த்தமா இருக்கு. இந்த சூழல்ல தான் திமுகவோட அந்த IT wing என்று சொல்லக்கூடிய அந்த பென் டீம், அதாவது உளவு பிரிவு போன்று அவர்கள் செயல்படக்கூடியவர்கள், மனோஜ் பாண்டியன் இங்க அதிருப்தியில இருக்காரு, ஓபிஎஸும் வந்து தனியாக எந்த மூவ்மெண்ட்டும் செயல்படுத்த மாட்டாரு. சோ மனோஜ் பாண்டியன் அதிருப்தியில் இருக்கிறார், அவரை நேரடியா நீங்க இணைத்துக் கொள்ளலாம், அவருக்கே வாய்ப்பு கொடுத்தால் கூட அவர் மீண்டும் வென்று விடுவார் என்பது போன்ற சில சமீட்சைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மனோஜ் பாண்டியன் தரப்புக்கு சீட் உத்தரவாதம் என்பது வாக்குறுதி. அதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கு என்ன லாபம்னு பாத்தீங்கன்னா, பூங்கோதை ஆலடி அருணா போன்ற சீனியரையோ அல்லது அவருக்கு ஃபைட்டரா இருக்கக்கூடிய சிவபத்மநாபன் அவர்களையோ களத்துல இறக்குனா ஒருவர் மீது ஒருவர் மாற்றி மாற்றி காலை வாரிக்கொள்ளக்கூடும். சோ இருவருக்கும் தொடர்பிலே இல்லாத, இருவரோடும் பரிச்சயம் இல்லாத, இருவரோடும் நெருக்கம் இல்லாத ஒரு புதிய முகத்தை களமிறக்குவோம் என்கிற ஒரு காய் நகர்த்தல். சோ இந்த காய் நகர்த்தல்களால தான் இப்ப மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவை நோக்கி நகர்ந்திருக்கிறார். அவர் ஒரு ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர். தேர்தல் களத்துல, அரசியல் களத்துல அவரும் அரசியல் செய்ய வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கு. அதிமுகவில் அணிகள் இயங் இணையும் என்பதாக தொடர்ந்து பல முயற்சிகளை, வித்தைகளை அதிமுகவினர் செய்துட்டு இருக்காங்க. ரொம்ப குறிப்பா ஓபிஎஸ் இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களோடு கூட கைகோர்த்திருக்கிறார். சோ இதெல்லாம் ஓட்டா எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகும், அதிமுக ஒன்றிணையுமா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் இயல்பிலேயே மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு விழுந்திருக்கிறது. அதனால அவர் வந்து தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தின் நலன் கருதி ஆஹ் நேரடியாக அதிமுகவுக்கு எதிர் துருவத்தில் இருக்கிற திமுகவை நோக்கி நகர்ந்திருக்கிறார். அதில் மிக முக்கியமாக அதிமுக யாருக்கோ கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதாக ஒரு கல்லை வீசி இருந்திருக்கிறார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.